அருள்மிகு உள்ளாரம்மன் திருக்கோவில் திருவிழாவை முன்னிட்டு இன்றைக்கு அன்னதானம் வழங்குகின்ற இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சிக்கு கழக தோழர் முதற்கொண்டு அதே போன்று நம்முடைய கழகத்துடைய அமைப்பு செயலாளர் ராயபுரம் ஆர் மனோ மற்றும் கழகத்துடைய பகுதி செயலாளர் ராயபுரம் பகுதி செயலாளர் திரு ஏ.டி. அரசு அவர்களும், அதே போன்று கழக தோழர் பொதுமக்கள் பெருந்திரளாக இந்த திருவிழாவிலே கலந்து கொண்டு இன்றைக்கு கழகத்தின் சார்பிலே அன்னதானம் வழங்குகின்ற அந்த நிகழ்ச்சி இங்கே நடைபெற்றது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
Sir
One by one, one by one.
Sir இப்ப நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வந்து 6 தொகுதிகளில் டெபாசிட் போயிருக்கு. பாஜக மாநில தலைவர் வந்து கடுமையா அதிமுகவை விமர்சிக்கிறாரு. எங்க கூட சேர்ந்திருந்தா ஜெயிச்சிருக்கலாம், ஆனா வந்து அவர்கள் தேவையில்லாம பேசி விமர்சித்தாங்கலாம் சொல்றாரு. எப்படி பார்க்கலாம்?
இல்லை, இப்போ தேர்தல் என்பது ஒரு மக்கள் அளிக்கின்ற தீர்ப்பு. இந்த மக்களுக்கு அளிக்கின்ற தீர்ப்பு என்பது ஒரு பொதுவாக எல்லோரும் தலைவணங்க வேண்டும், அதில் எங்களுக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் தேர்தலில் வந்து பொதுவாக வெற்றி தோல்வி என்பது அது சகஜம். குறிப்பா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி 2026 கண்டிப்பாக இந்த தமிழகத்தை ஆளப்போகின்ற ஒரு கட்சி அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மாபெரும் இயக்கம் தான். எனவே தேர்தலில் வந்து வெற்றி தோல்வி வந்து மாறி மாறி வரும். எனவே இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இப்போ திரு அண்ணாமலையை பொறுத்தவரை ஒரு புள்ளி ராஜா ஆயிட்டாரு. என்ன ஆயிட்டாரு? புள்ளி ராஜா. உடனே ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அவங்க எவ்வளோ, இவங்க எவ்வளோ, இவங்க எவ்வளோ, இவங்க எவ்வளோ எவ்வளோ, இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுக்கிற ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக தான் அவர் செயல்பட்டார் ஒழிய ஒரு கட்சியுடைய ஒரு தலைவருடைய பேச்சு இல்லை. சரி, பேசுறீங்களே, உங்களுக்கு அந்த முகாந்திரம் இருக்கா? முதல்ல அதை நீங்க நினைச்சு பாருங்க. 2014 இதே கூட்டணி தான். அப்ப அம்மா தனியா தான் நின்னாங்க. அம்மா அன்னைக்கு அம்மா தனியா நின்னாங்க. அதே போல கழகம் இன்னைக்கு தனியா நின்றுது. அன்னைக்கு பிஜேபியோட அன்னைக்கு பாமக அதே போல எல்லாம் இருந்தாங்க. அன்னைக்கு கட்சி இருந்து எவ்வளோ அப்போ வாங்கின ஓட்டோட இப்போ வாங்கின ஓட்டு 2014 பிஜேபி கூட்டணி குறைவு தானே. இதையும் அண்ணாமலை சொல்ல மறந்தாரு, சொல்ல மறந்த கதையாது. 2014 எடுத்து பாருங்க நீங்க. அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் 10 வருஷத்துல ஓட்டு குறைஞ்சிருக்கு. அப்ப 10 வருஷத்துல பிஜேபி வளர்ந்துச்சா சொல்லுங்க. அதனால வெற்றி தோல்வி என்றது
இல்ல, தனிப்பட்ட அவங்க வளர்ந்திருக்கிறதா தான் அப்ப சொல்றாங்க. 11.
சொல்றேங்க. அன்னைக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்துங்க, தனிப்பட்ட என்ன வளர்ச்சி இருக்குது? ஒரு வளர்ச்சியும் கிடையாது. 8 முறை வந்து பிரைம் மினிஸ்டர் கூப்பிட்டு வந்தாங்க, 8 முறை கூப்பிட்டு வந்தாங்க.
ராஜீவ்காந்தியாவது வந்து 23 தடவை வந்து அன்னைக்கு ஐயா மூப்பனார் கூப்பிட்டு வந்தாரு, ஒரு 23 சீட்டு கிடைச்சது.
பாஜகவோட வாக்கு வங்கி உயர்ந்ததுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
இருப்பா தாய்மாலர் இருப்பா, 23% 23 சீட்டு வந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு சீட்டு, இன்னைக்கு ஒரு சீட்டு கூட பிஜேபி, இன்னைக்கு ஒரு சீட்டு கூட 8 முறையே கொண்டு வந்து பிஜேபி வரலையே. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஸ்ட்ராங் பில்டா இருக்கிற கன்னியாகுமரியில வர முடிஞ்சுதா? வர முடியல. தருமபுரி பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி அங்கே கொஞ்சம் வலுவான ஒரு இது இருக்கு, அங்கேயும் தோத்துட்டாங்களாங்க. அப்போ பூஜ்ஜியம் தானே. அப்போ உள்ளதும் போச்சு. அதனால டெபாசிட் போச்சு, அது போச்சு, இது போச்சுன்னு கதையை கட்டுறதை விட நாளைக்கு என்ன உங்களுடைய வளர்ச்சின்னு பார்த்தா ஒரு வளர்ச்சியும் கிடையாது. சுருக்கமாக சொல்ல போனா பெங்களூர் அணி இருக்கு இல்லையா, என்ன அணி? ஐபிஎல்ல என்ன சொல்லுவாங்க? RC Royal Challengers Bangalore, Royal Challengers Bangalore RCB.
Royal Challengers Bangalore.
அது தோத்துனே தான் இருக்கும். அது போல தான் இந்த பிஜேபியும் அது மாதிரி ஆர்சிபி மாதிரி தோத்துட்டே இருக்கிற அணி தான். ஆனால் நாங்களாம் சென்னை சூப்பர் கிங்
இல்ல அங்கதான் நீங்க சொல்லும் பொழுது
இல்லை, சென்னை சூப்பர் கிங் 30 வருஷம் ஆண்டோம், பல வெற்றிகளை குவிச்சோம். இப்போ வர தேர்தலில் வெற்றிகளை குவிக்க போகிறோம். இது வரலாற்று சாதனை வரப்போகுது. இது நொதி கஞ்சி மாதிரி ஏன் இப்படி அண்ணாமலை குதிக்கிறாரு, அதான் எங்களுக்கு வந்து தெரியல எங்களுக்கு. அதனால என்ன முகாந்திரம் இருக்கு உங்களை பத்தி பேச, எங்களை பத்தி பேசுறதுக்கு? சரி, ஆல் இந்தியா லெவல்ல என்ன மதவாதம் இனவாதம் எடுபட்டுதா? மதவாதம் இனவாதம் எடுபடலையே. நாட்டுக்கு என்ன தேவை? இன்னைக்கு இளைஞர்கள் இன்னைக்கு இந்தியா முழுமைக்கும் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்க வேலை இல்லா திண்டாட்டத்தை போக்குறதுக்கு என்ன வந்து ஒரு அகில இந்திய ரீதியில நம்ம திட்டத்தை கொண்டு வந்து இன்னைக்கு வேலை இல்லா திண்டாட்டத்தை ஒழிச்சோம். வறுமை இன்னைக்கு எத்தனை கிராமத்துல இன்னைக்கு வந்து வறுமை இருக்கு இன்னைக்கு சொல்லுங்க? எல்லா கிராமத்துலயும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடங்கள் இருக்கா இன்னைக்கு இந்தியா ஃபுல்லா இன்னைக்கு? அதை பேசுங்க. சுகாதார மையங்கள், அப்புறம் ஜீவாதார உரிமையாளருக்கு நதிநீர் பிரச்சனை விவகாரம், இதை பத்தியெல்லாம் பேசாம ஜாதியவாதம், மதவாதம், இனவாதம். வடக்குல விச்சாம்பார் ஆப்பு என்னாச்சு இப்போ? அண்ணாமலை இந்திய அரசியலமைப்பையே நிர்ணயிக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவராக மோடி இருப்பார். நாங்க இன்னைக்கு என்னாச்சு? இன்னைக்கு அவர் நிர்ணயிக்க முடியுமா? இன்னைக்கு 2 பேர் தான் கிங் மேக்கர். ஒன்னு சந்திரபாபு நாயுடு, இன்னொன்னு நிதிஷ்குமார். 2 பேர் தான் கிங் மேக்கர். அப்படி 2 பேர் வந்து கிங் மேக்கர் வந்து சோலோவா இன்னைக்கு இருக்க முடியல. ஏன் பக்கத்துல இருக்கிற கர்நாடகால கேரளால ஒரு எம்பி ஜெயிச்சாங்க, அங்கேயாவது கால் உணுச்சு பாஜக. இங்க கால் உணுச்சா பாஜக? இங்க ஒரு சீட் வந்துதா? சும்மா அந்த புள்ளி ஒருத்த வச்சுக்கிட்டு இந்த பிலிம் காட்டுற வேலை எல்லாம் இந்த மாதிரி இங்க தமிழ்நாட்டில் எடுபடாது. எங்களை பொறுத்தவரை என்ன, ஓட்டு சதவீதத்தில் நாங்கள் வந்து உயர்ந்திருக்கிறோம்.
13 வருஷம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் திமுக வந்து வனவாசம் அமைச்சாரு. அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வரல. 89ல தலைவர் மறைந்த பிறகுதான் ஆட்சிக்கே வந்தாங்க. இல்லைன்னா அதுவும் வந்திருக்க முடியாது. அன்னைக்கு 2 சீட்டு எடுத்தாங்க 91ல, 91 சட்டமன்றத்தில், 96 ஆட்சி பிடிக்கிறாங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா வந்து 80ல வந்து ஆட்சி கலைச்சாங்க இந்திரா காந்தி அம்மா. திருப்பி 80ல வந்து ஆட்சி பிடிக்கிறாரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அண்ணா திமுக வெற்றிகள் பல பெற்று, தோல்விகள் வந்த நேரத்துல அதிகமான அளவுக்கு படிப்பினை கற்றுக்கொண்டு வருங்காலத்துல ஒரு புரட்சியை, ஒரு எழுச்சியை படைக்கும்.
அதிமுகவினுடைய இப்ப இந்த தொடர் தோல்விகள், இப்ப வாக்கு சதவீதம் நீங்க வந்து 0.2 குறை.
அதனால இங்க பொறுத்தவரையில பார்த்தீங்கன்னா இங்க திராவிட இயக்கங்கள் தான், அவங்க தான். இனிமே பிஜேபிக்கு தமிழ்நாட்டுல எந்த காலத்திலையும் வந்து மக்கள் வந்து ஆதரிக்க மாட்டாங்க.
இல்ல சென்னையில இப்ப அதிமுக இல்ல டெபாசிட்
உறுதியா சொல்றேன்.
தேர்தலுக்கு முன்னாடி பாஜகவுக்கு வந்து நோட்டாவுடன் தான் போட்டி, டெபாசிட் வாங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க ஏற்கனவே ஒரு பேட்டியில. ஆனா இப்ப பல இடங்கள்ல இரண்டாவது இடம் வந்திருக்கிறாங்க. குறிப்பா அதிமுகவே பின்னுக்கு தள்ளியிருக்காங்க அப்படின்னா பாஜக வளர்ந்திருக்கிறதான அர்த்தம்.
இல்ல, நீங்க அந்த ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நீங்க எடுக்க முடியாது, நீங்க புரியுதுங்களா? பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வந்து அரசியல் சூழ்நிலைகள் மாறும். அரசியல் சூழ்நிலைகள் மாறும்போது இது போன்ற அளவுக்கு வந்து ஒரு மாற்றங்கள் ஏற்படும், புரியுதுங்களா? ஒரு அகில இந்திய ரீதியில வந்து பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி மக்கள் வந்து அதை பார்க்குற பட்சத்துல அந்த ஒரு வகையில பார்த்தீங்கன்னா இது ஒரு டெம்பரரியா வந்து அவங்களுக்கு அந்த ஒரு என்ன சொல்றது, ஒரு பிரீத் பண்றதுக்கு ஒரு இது கொடுத்துருக்கலாம். ஆனா இதை வச்சுட்டு அவங்க வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து இங்க கால் ஊன்ற முடியுமானா கண்டிப்பா தமிழ்நாட்டுல கால் ஊன்ற முடியாது. ஆனா இங்க பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அண்ணா திமுக, அண்ணா திமுக, அண்ணா திமுக, இங்க பார்த்தா அடுத்தது திமுக, திமுக. அது பிஜேபியும் இனிமே வந்து வேலைக்காகாது, இனிமே வந்து மற்ற கட்சிகள் எதுவும் ஆகாது. எங்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா திராவிட மண் இது, திராவிட அரசியல். எனவே இங்க வந்து பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் சொன்ன மாதிரி பிஜேபிக்கு எங்களுக்கும் சித்தாந்த ரீதியில மாறுபட்டு இருக்கு இல்லையா? எங்க தலைவர் தான் சொன்னார், புரட்சி தலைவர், கட்டுண்டு வாழும், சமநிலையில் இணைவோம், பிரிவினை நாளும். இதுல நாங்க உறுதியா இருக்கிறோம். அதனால பாத்தீங்கன்னா ஏதோ அரசியல்ல வந்து பாஸ்ட்ல வந்து ஒரு தேர்தலுக்காக கூட்டணி வச்சோம். இனிமே அந்த தேர்தல் கூட்டணி என்பது வருங்காலத்திலேயும் இல்லைன்றதை தெளிவா பொதுச் செயலாளர் பொறுத்தவரை சொல்லிட்டாரு.
சார் இல்ல வேலுமணி
அதனால நேற்று இல்லை, இன்னைக்கு இல்லை, நாளைக்கு இல்லைன்றத சட்டமன்ற தேர்தல்
பிளவுபட்டு வாழ்ந்தால்
சார், முன்னாள் அமைச்சர் வேலுமணி நேற்று பேசும்போது
உட்பட தான்.
வீழ்ச்சி நமக்கே அப்படின்னு.
சொல்லியிருக்காரு, பாஜகவோட இணைந்திருந்தா 30க்கும் மேற்பட்ட இடங்கள்ல வந்து வெற்றி பெற்றிருக்கலாம்னு வேலுமணி சொல்றாரு. பொதுச் செயலாளர் ஒரு கருத்து சொல்றாரு, நீங்க ஒரு கருத்து சொல்றீங்க, முன்னாள் மூத்த அமைச்சர் ஒரு கருத்து சொல்றாரு. இது எப்படி புரிந்து கொள்வது? இதுல ஒரு
இல்லைங்க, இப்போ பேட்டி நான் கூட பார்த்தேன். நான் பொதுவாகவே ஒரு இவங்களோட கூட்டு வச்சா இவளை ஜெயிச்சிடலாம், அவங்களோட கூட்டு வச்சா இவங்கள ஜெயிச்சிடலான்றது. What is the stand of our party? That is the most important. Are we proceeding in the straight line? Yes, we are on the straight line, இல்லையா? அந்த மாதிரி தான் எங்களுடைய நிலை. ஏன்னா அப்படி இருக்கும்போது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் கூட்டத்திலையும் தலைமை கழக நிர்வாகிகள் கூட்டத்திலையும் ஒன்றா நடந்த கூட்டத்தில் எங்களுடைய கட்சி நிலைப்பாடை தெளிவாக சொல்லிட்டோம். இப்போதும் இல்லை, எப்போதும் இல்லை. எப்போதும் இல்லைன்னா 2026 சேர்த்து தான் சொன்னோம். அதனால அது ஒரு அனுமானத்தின் அடிப்படையிலான ஒரு இல்லை,
இல்ல ஒரு முரண்பாடா பார்க்கப்படுது சார்.
சார், அடிஷனல் கொஸ்டின் வேலுமணி அவரோட கருத்துக்கு.
அது இல்லை அதுதான் அது அது வந்து ஒரு அனுமானத்தின் அடிப்படையில இப்படி இருந்தா அப்படி இருக்கா அப்படி இருந்தா இருக்குன்றா இல்லை, அதுக்கெல்லாம் நான் வந்து பதில் சொல்ல முடியாது, புரியுதுங்களா?
இல்ல இப்ப கட்சிக்குள்ள ஒரு முரண்பாடு இல்லையா சார்?
என்னை பொறுத்தவரை அது அனுமானத்தின் அடிப்படையில வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்ட பதிலாக இருக்கலாம். அந்த அனுமானத்திற்கு சொல்லப்பட்ட பதிலுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. What is our party stand சொன்னேன். Our party stand is clear already. பார்த்தீங்கன்னா நான் தெளிவாக தான் சொல்கிறேன், நீங்கள் அதுதான் கேட்கணும். அப்படின்னா உங்கள் பார்ட்டி ஸ்டாண்டாங்க எதிர்காலத்தில் அது மாதிரி இல்லவே இல்லை, இல்லவே இல்லை. அது வந்து பார்த்தீங்கன்னா இலையும் தண்ணீரை ஒட்டுமா எங்கேயாவது? இலையும் தண்ணீரை ஒட்டுமா? அந்த மாதிரி தான் இனிமே வந்து இலையும் தண்ணீரும் ஒட்டாது.
வேலுமணி சொல்றாரு, அதனாலதான்
அதே போல் சும்மா மார்த்தட்டின்னு இருந்தவங்களுக்கு இன்னைக்கு அகில இந்திய ரீதியில் பிஜேபிக்கு மோடிக்கு கடிவாளம் போட்டாச்சு. இனிமேல் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் சொல்கிற பாதையில் தான் அவர் போயின்னு இருக்க முடியும். இனிமேல் சோலவாக இருக்க முடியாது. இப்படியெல்லாம் வந்து அகில இந்திய ரீதியில் இருந்துட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருந்துட்டு இன்னைக்கு சும்மா வந்து இன்னைக்கு வந்து ஒரு வார் ரூம் வச்சுக்கிட்டு ஒரு மீடியா வச்சு டெய்லியும் பேட்டி கொடுத்துட்டு லைம் லைட்டில் இருக்குன்றதுக்காக எதையாவது உளறி சொல்லிட்டு இருக்கிற அந்த வேலை எங்களுக்கு கிடையாது. அது அண்ணாமலைக்கு வேணா உண்டு.
சார், வேலுமணி அவரோட கருத்துக்கு தமிழிசை ஒரு கருத்து சொல்றாங்க, அண்ணாமலை ஒரு கருத்து சொல்றாரு.
சென்னையில 3 இடங்கள் தோற்றிருக்கு.
தமிழிசை என்ன சொல்றாங்க, கூட்டணி குறித்து டெல்லி தலைமை தான் முடிவு பண்ணுன்றாங்க. அண்ணாமலை வந்து நாங்க கூட்டணி வைக்க மாட்டேன்றாரு. இதுக்கு என்ன பதில்?
இல்லை அதுதாங்க. இவர் யாருங்க? இவர்கிட்ட நாங்கள் கூட இன்னைக்கு கெஞ்சினுமா? நாங்கள் தான் கெட் அவுட் சொல்லிட்டோமே. அப்புறம் என்ன போய் நாங்கள் போய் திருப்பி போய் நாங்கள் வந்து பேசுறதுக்கு அவங்ககிட்ட என்ன இருக்கு? அதுதான் தெளிவுபடுத்திட்டோமே. மாவட்ட செயலர் கூட்டத்திலையும் சரி, அதே போல் ஒரு தலைமை நிர்வாகி கூட்டத்திலும் சரி, ஒட்டுமொத்தமாக ஒரு மனதா அன்னைக்கு தீர்மானம் நிறைவேற்றி அன்னைக்கு ஊடகங்களுக்கு சொன்னாங்களா இல்லையா? அதுதான் ஸ்டாண்ட் அது. அதனால இதுதான் வந்து கட்சியினுடைய ஸ்டாண்டா நான் சொல்ல முடியும் நான். அதனால எதிர்காலத்திலையும் கிடையாது. அதனால வந்து இப்போ தமிழிசையும் அவங்களெல்லாம் இன்னைக்கு வந்து அவங்களுக்குள்ள வந்து ஒரு உட்கட்சி விவகாரம், புரியுதுங்களா? அதில் போட்டி இருக்கலாம். நாளைக்கு இப்போ யார் இந்த கட்சிக்கு தலைவரா? அண்ணாமலை இருந்தாலும் சரி, அண்ணாமலை போனாலும் சரி, சரிங்களா? எங்களை பொறுத்தவரை சரி, நரி வலம் போனா என்ன, இடம் போனா என்ன, நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு பிஜேபியால் எதுவும் நல்லது நடக்க போகிறது கிடையாது. தமிழ் அதே போல் இவங்களால எந்த ஒரு ஓட் ஷேரும் இனிமேல் வந்து அதிகப்படுத்த போகிறது கிடையாது. இதை நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. நீங்கள்
சென்னையில அதிமுக மூன்று இடங்கள்ல
சசிகலா ஓபிஎஸ் இருவரும் தொடர்ந்து தற்போது வந்து அறிக்கை விட்டிருக்கிறாங்க, அணிகள் மீண்டும் இணையணும் அப்படின்றத குறிப்பிட்டிருக்கிறாங்க.
யாரு
சசிகலா ஓபிஎஸ்.
இருவருமே அதை தெரிவிச்சிருக்கிறாங்க.
இல்லை, அதை வந்து ஒரு நம்முடைய துணை பொதுச்செயலாளர் வந்து தெளிவுபடுத்தியிருக்காரு. அது ஏற்கனவே வந்து கட்சியில் இட்ட முடிவு. அதாவது வந்து ஒற்றை தலைமையின் கீழ், பொதுச்செயலாளர் தலைமை கீழ் இன்னைக்கு கட்சியை பொறுத்த இன்னைக்கு வந்து எழுச்சியோடு இருக்கு இன்னைக்கு. அதில் அதுக்கு வந்து அவங்களுடைய அந்த கருத்துக்கள் என்பது அது வந்து யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்து. அது ஃபுல் ஸ்டாப் வச்சாச்சு. எனவே அது வந்து இனிமேல் வந்து துணை பொதுச்செயலாளர் சொன்ன மாதிரி எந்த காலத்திலும் எந்த கட்டத்திலும் அந்த பேச்சுக்கே இடமில்லை.
இல்ல, சென்னையில வந்து பாத்தீங்கன்னா 3 இடங்கள்ல அதிமுக வந்து கடுமையான தோல்வி வந்து சந்திச்சிருக்கு. அதே போல தென் மாவட்டங்கள்லயும் உங்களுக்கான வாக்கு சதவீதம் ஏற்கனவே இருந்த காட்டிலும் கடுமையா சரிஞ்சிருக்கிறத புள்ளி விவரங்கள்ல பார்க்க முடியுது. இதெல்லாம் எதிர்கொள்றதுக்கு ஒன்றா இணையணும் அப்படிங்கிறத வந்து சரியான கருத்தா வந்து முன்வைக்கிறாங்க.
இல்லை இல்லை, நீங்கள் சொல்கிறது ஒரு ஒரு இது. இப்போ இவர் ஓபிஎஸ் என்ன இப்போ வந்து அந்த அளவுக்கு வந்து ஓட்டு அள்ளி குவிச்சிட்டாரா? இல்லை திரு டிடிவி வந்து ஓட்டு அள்ளி குவிச்சிட்டாரா? இல்லை வந்து ஏற்கனவே டிடிவி வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வேட்பாளர் போட்டார், ஒரு மிகப்பெரிய சக்தின்னு சொல்லி எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாரா? அதனால் ஒரு பார்லிமெண்ட்டில் ஒரு அசம்பிளியில் பார்லிமெண்ட்டுக்கு ஒரு ஃபேக்டர் இருக்கும், அது எடுபட்டது இல்லையா? ஒரு டெல்லிக்கு என்ற அடிப்படையில் சட்டமன்றத்துக்கு வேறு மாதிரியான ஒரு அணுகுமுறை இருக்கும். அதனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1 கோடி ஓட்டு வாங்கியிருக்கிறோம். ஏன்னா போன எலெக்ஷனோட இந்த எலெக்ஷன் வந்து நாங்கள் அதிகம் தான் வாங்கியிருக்கோம், எந்த விதத்துலையும் குறையில கட்சியை பொறுத்தவரை. அப்படி இருக்கும்போது உடனே என்ன பண்ணுறது, இதை மாதிரி ஒரு போஸ்ட் அடிக்கிறது, இப்படி அடிக்கிறது, அப்படி அடிக்கிறது, அதெல்லாம் கிடையாது. அதனால் எங்களை பொறுத்தவரை ஏற்கனவே இருந்த நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் கிடையாது. அது ஒன்றிணைந்த பேச்சுக்கு இடமில்லை. கட்சியை பொறுத்தவரையில் இன்னைக்கு எழுச்சியாக இருக்குது. ஸோ இந்த எழுச்சியோடு 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திப்போம். மீண்டும் நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி, நம்முடைய புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சி தமிழ்நாட்டிலே மலரும்.
உங்கள் மகள் இந்த தேர்தல்ல அதிமுக
2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜக தான் ஆட்சி அமைக்கும்ட்டு அண்ணாமலை அழுத்தம் திருத்தமா சொல்றாரு. 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜக தான் ஆட்சி அமைக்க போகுதுன்ட்டு அழுத்தம் திருத்தமா அண்ணாமலை சொல்றாரு.
இந்த இலவு காத்த கிளி இல்லையா, அந்த மாதிரி தான் பார்த்துட்டே இருக்கணும். அது என்ன அதெல்லாம் வேலைக்கு ஆகுது.
கான்பிடன்ஸா
அதான் சொல்கிறேனே, தமிழ்நாட்டில் வேலைக்கு ஆகுது. ஆல் இந்தியா லெவலே இது பாலராமர் கோயில் கட்டின அயோத்தியிலேயே அங்கேயே உங்கள் வேட்பாளர் ஜெயிக்கல, அதை சுற்றி இருக்கிற இடத்துலையும் ஜெயிக்கல, அங்கேயும் ஒரு பருப்பு வேலை, இங்கே வந்துருமா? இங்கே ஏதோ வந்து இப்போ இந்த சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓட்டு வாங்கினாங்க இல்லையா? இதே மாதிரி ஒரு அமாவாசை சோறு 2026 கிடைக்குமானா கண்டிப்பாக சொல்கிறேன், பிஜேபிக்கும் சரி மற்றவங்களுக்கும் கிடைக்காது அந்த அமாவாசை சோறு. ஏன்னா
திமுக கூட்டணியோட வெற்றிக்கு அதிமுக வந்து பி டீமா செயல்பட்டது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் பாஜக முன்வைக்கிறாங்க.
எதுங்க
திமுக கூட்டணியோட இந்த மாபெரும் வெற்றிக்கு அதிமுக பி டீமாக செயல்பட்டது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைக்கிறாங்க பாஜக.
இல்லைங்க, இப்போ பி டீமே அவங்க தாங்க. நான் இது ஏர்போர்ட்லேயே நான் சொன்னேன், நான் நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்கு. இப்போ இன்னைக்கு கூட பாருங்க, வட சென்னையில் பால் தட்டுப்பாடு, வட சென்னையில் பால் தட்டுப்பாடு, அதை பற்றி யாராவது பேசுகிறாங்களா சொல்லுங்க? யாரும் பேசல. உடனே அண்ணாமலை வந்தால் ஏடிஎம்கே பற்றி பேசுது, ஏன்னா லைம் லைட்டில் இருக்கணும், அதுதான் அவருடைய எண்ணம். பேசிட்டு போயிடுவார். பால் தட்டுப்பாடு வட சென்னையில் இருக்கு, அது பாலே கிடைக்கல. இன்னும் வந்து 6% இப்போ வந்து மின் கட்டண உயர்வு ஏற்ற போறாங்க. பொதுமக்களும் வாக்காளர் யோசிக்கணும். இந்த 3 வருஷத்துல கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ஆள் கடத்தல், கட்ட பஞ்சாயத்து, கஞ்சா, எல்லா விதமான நர்காட்டிக் ட்ரக்ஸும் சர்வமாக நடந்துட்டு. போலீஸுக்கும் பாதுகாப்பு இல்லை, ஆளுங்கட்சிகளுக்கும் பாதுகாப்பு இல்லை, யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. ஒரு நாள் மழை, அரை மணி நேரம் நான் வண்டியில் போகும்போது அரை மணி நேரத்தில் பெஞ்சது ராதாகிருஷ்ணன்ல அப்படி இவ்வளோ தண்ணி எடுத்து நான் ஃபேஸ்புக்லேயே போட்டேன், பார்த்தீங்களா இல்லையா? ஃபேஸ்புக்லேயே போட்டேன். அரை மணி நேரத்துக்கு மழை தாங்கலை, ஒரு மணி நேரத்துக்கு மழை அடித்து, ஒரு நாள் ஃபுல்லாக மழை அடித்து அங்கங்கே டிராஃபிக் ஜாமாங்க. யாராவது பேசுகிறாங்களாங்க சொல்லுங்க? இல்லை வேலை இல்லாத திண்டாட்டம் இருக்குது. 5 லட்சம் பேருக்கு வேலை கொடுக்குறேன் நீங்கள், இதில் அரசு ஊழியம், அரசு உத்தியோகம், அதுக்கு நீ கொடுத்தீங்களா? சும்மா பப்ளிக் சர்வீஸ் கமிஷனில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கால்ஃபர் பண்ணிவிட்டு அப்பாயின்மெண்ட்ஸை உடனே என்ன பண்ணுறது, ஒரு 5000 10,000 கால்ஃபர் பண்ணி முடிச்சிருது. 5 லட்சம் 3 லட்சம் வேகன்சி இருக்குது. ஆனால் வருஷத்துக்கு 1 லட்சம் பேர் வேலை வாய்ப்பு, சொத்து வரி, வீட்டு வரி, மின்சார கட்டணம் எல்லாம் உயர்ந்துச்சு. இதை மக்கள் யோசிக்க வேணாம் சொல்லுங்க. அப்போ இந்த விடியாத அரசுக்கு ஓட்டை அதிமுகவுக்கு போட்டு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணும்னு நினைச்சிருந்தா இப்ப புத்தி வரும்ல, ஏத்துவாங்களா கட்டணத்தை சொல்லுங்க? உடனே இப்ப பரிசு, வாக்களித்த மக்களுக்கு பரிசு, மின்சார கட்டணம் வரப்போகுது. இப்போ இன்னும் நிறைய பரிசு வரும். அப்போ அந்த மாதிரி ஒரு யோசிக்கணும் பொதுமக்கள். நான் குறை சொல்ல, வாக்களிக்கிறதுக்கு முன்னாடி ஓட்டு போடுற யாருக்கு போடுறோம்? தமிழ்நாட்டை சீரழிச்சோம், நம்மளுடைய வரி உயர்வுக்கு காரணம், நம்மளுடைய சொத்து வரிக்கு காரணம், நம்மளுடைய சட்ட ஒழுங்கு பிரச்சனை காரணம், காவல்துறைக்கு பிரச்சனை, அரசு ஊழியருக்கு பிரச்சனை, தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றல, அத்தனையும் நினைச்சு பார்த்து ஓட்டு போட்டிருந்தா புத்தி வந்திருக்கும் திமுகவுக்கு. புத்தி வரும் என்ன பண்ணுவாங்க, ஐயோ இனிமே நாம வந்து மக்கள் பிரச்சனை கவனம் செலுத்தணும், சட்ட ஒழுங்கை பாதுகாக்கணும், அந்த ஒரு அக்கறையாவது வரும். அப்புறம் வந்து இப்போ விலையேற்றலாம் கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வரும். இப்போ என்னாச்சு, திமிரு பிடிச்சிரும். இப்போ திமுகவுக்கு திமிரு பிடிச்சிரும். அதை போடா மக்கள் என்ன பண்ணாலும் சரி நம்ம பக்கம் தான் ஓட்டு போடுவாங்க. அந்த மமதை வந்துச்சுன்னா பாதிப்பு யாருக்கு சொல்லுங்க? மக்களுக்கு தான் பாதிப்பு, மக்களுக்கு தான் பாதிப்பு. ஒட்டுமொத்த சுமையும் மக்கள் தலையில். அப்போ ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கணும்னா மாத்தி போட்டுக்கணும் ஓட்டை. அந்த தவறு வந்து மக்கள் வந்து செஞ்சுட்டாங்க.
சென்னையில உங்க களத்தை இழந்துட்டீங்களா சார்? 3 தொகுதிகளுமே வந்து
இல்லை அதுதான் சொல்றேனே, சென்னையை பொறுத்தவரையில பார்த்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை என்றைக்குமே வலுவா, கட்சி அடிப்படையில் சொல்றேன், என்னைக்கும் ஒரு வலுவான இயக்கம். கட்சி ஓட்டை பொறுத்தவரை எங்களுக்கு எல்லாமே விழுந்துருச்சு. அதில் மாதிரி கூட இதில் சவுத் மெட்ராஸில் அண்ணாமலை நான் வடக்கம், நான் வடக்கத்தோட தான் நான் பேசுகிறேன். நான் யாராவது நான் வந்து ஒரு தரக்குறைவாக பேசியிருக்கிறேன் என்னைக்காவது சொல்லுங்க. நான் தரக்குறைவாக பேசுகிற வழக்கு. ஆனால் நீங்கள் எப்படி வர்றீங்களோ அதே மாதிரி தான் நான் வருவேன். என் தலைவர் யார்? புரட்சி தலைவர் திட்டினா நான் உங்களை திட்டாமல் இருக்க முடியுமா? என் புரட்சி தலைவர் அம்மாவை திட்டினா திட்டாமல் இருக்க முடியுமா? நீங்கள் அங்கே திட்டினா உங்களை திட்டுவேன் நான். அப்படிதான் என்னுடைய பண்பாடு, எங்களுடைய பண்பாடு, என் கட்சியுடைய பண்பாடு. ஸோ அந்த வகையில் தான் நான் உங்களை விமர்சனம் பண்ணுறோம். நீங்கள் அதை விட்டுட்டு நான் உடக்காதால டெபாசிட் 1,78,000 ஓட்டு. சரி, இதே ஜெயவர்தன் 25 வயசு, உங்க யாரு தோக்கடிச்சா? பாஜக மாநில தலைவர் திரு இல கணேசன், இப்ப கவர்னர் இருக்காரு. அவர் தோத்துவிட்டு ஓடினார்ல, அவரு தோத்துட்டு போயிட்டு ஓடினார்ல, அவரு 1 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சாங்க. அதனால வெற்றி தோல்வி என்பது மாறி மாறி வரும். இன்னும் 11,000 ஓட்டு எடுத்திருந்தா அவங்க டெபாசிட்டு, 500 ஓட்டு எடுத்தவங்களும் 1,78,000 ஓட்டு எடுத்தவங்க ஒன்றா? 1,78,000 ஓட்டு எடுத்தவங்களா? எங்களுடைய பேஸ் ஓட்டு 20% மேலே வந்துருச்சு, புரியுதுங்களா? அதனால் இப்போ நியூட்ரல் ஓட்டு, பொதுமக்கள் ஓட்டு, வாக்காளர்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆட்சியின் அதிருப்தியை வந்து கண்டிப்பாக வந்து உணர்ந்து 2026 எங்களுக்கு அமோக ஆதரவு அளிப்பாங்க. பிஜேபியும் சரி, தமிழ்நாட்டில் இனிமே கால் ஊன்றுவது என்பது ஒரு நடக்காத விஷயம். எழுதிங்க. ஓகே, போகலாம்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.